السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه الأعلى في شأن حبيبه تعليمه وتكريمه ومخبره وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم على رسولك سيدنا محمد التي قرنت البركة بذاته ومحيا وتعطرت الأوالم بطيب ذكره وريا. صدق الله العلي العليم. وأيضا قال الله تعالى في كلامه الأعلى: فأعرض عن المشركين وإنا كفيناك المستهزئين. صدق الله العلي العليم. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. அவனது அன்பும் அருளும் மக்கத்து ராஜா மதினத்து ரோஜா முத்து முஹம்மத் முஸ்தபா அஹ்மத் முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சற்றும் தடம் பெறலாமல் அப்படியே பின்பற்றி வாழ்ந்து மறைந்து மறையாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபு தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், அக்குதாபுகள், குறிப்பாக இங்க குழுமி இருக்கிற நாம் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹுவின் அளப்பெரும் பேரருளால் சிறப்பு மிக்க இந்த ரமலானுடைய மாதத்திலே, சிறப்பான இந்த இஸ்திமாவிலே, சிறப்பான நல்ல அமல்களிலே, அழகான இந்த தாலீம் மஜ்லிஸிலே அல்லாஹ் நம் அனைவரையும் ஒன்று கூட்டி அருள் புரிந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் துய்யிபன் முபாரக்கன் ஃபீ. கண்ணியத்திற்குரிய மாணவ கண்மணிகளே, நேற்றைய முந்தைய தினம் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்திலேயே மிக முக்கியமான ஒரு போர் நடந்த தினமாக அந்த பத்ரினுடைய போருடைய நினைவை நாம் எல்லாம் அறிந்திருப்போம். பொதுவாக பத்ர் சம்பந்தப்பட்டு நாம் சிந்திக்கிற பொழுது பார்த்தால், அந்த பத்ருடைய போரிலே வெறும் நூற்று சொச்சம் சஹாபாக்கள் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பக்கத்தில் இருந்தார்கள். எதிரிகளின் விஷயத்தை நாம் பார்க்கிற பொழுது மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட எதிரிகளுடைய கூட்டங்கள் இருந்தது என்பதை நாம் தெரிந்திருப்போம். இப்ப அப்படி ஒரு இக்கட்டான போரிலே நிறைய அறிவிப்பு அறிவிப்புகளில் நாம் பார்க்கிறோம், மலக்குமார்களின் கூட்டம் அந்த போரிலே இறங்கியது. சில அறிவிப்புகளில் பார்க்கிறோம், வெள்ளை தலைப்பாகைகளோடு சில மலக்குகளின் கூட்டம் வந்தது. அதே போன்று சந்தன நிற தலப்பாகை கட்டிக்கொண்டு ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களின் சொந்த குதிரை ஹைசூன் என்ற பெயர் சொல்லப்படக்கூடிய தன்னுடைய பெண் குதிரையிலே ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அந்த போரிலே கலந்தார்கள் என்கிற நீண்ட வரலாற்று அந்த சம்பவத்தை நாம் அறிந்திருப்போம். இப்ப நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம், அதே அந்த போரிலே அந்த போரிலே அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் என்கிற அந்த ஒரு சஹாபி ஒரு ஹதீஸை அறிவிக்கிறார்கள். அந்த போர் முடிந்ததற்கு பின்னால், போரெல்லாம் முடிஞ்சிருச்சு, போர் முடிந்ததற்கு பின்னால் எதிரிகளின் படைகளிலே போய் பார்க்கிறார்கள். பார்த்து ஒரு ஏழு எதிரிகள், காபிர்கள் ஒரு ஏழு பேர் அவர்கள் மரணித்து விட்டார்களா, அவர்களின் நிலைமை என்னவானது என்பதாக அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அந்த எதிரிகளின் கூட்டத்திலே போய் பார்க்கிறார்கள். நாம் இங்கு சிந்திக்க வேண்டிய விஷயம், யார் அந்த ஏழு பேர், எதற்காக வேண்டி அந்த ஏழு பேருடைய நிலைமையை அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு போய் பார்த்தார்கள் என்பதை குறித்து வரலாற்றை சிந்திக்கிற பொழுது பார்த்தால், ஒரு முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பொதுவாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த வரலாறை நாம் பார்க்கிற பொழுது, முதன் முதலில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை தன்னுடைய சமூகத்திற்கு மத்தியிலே, சஹாபாக்களுக்கு மத்தியிலே எடுத்து கூறுகிற பொழுது சில பேர் திட்டி பேசினார்கள், சில பேர் எதிர்த்து செயல்களால் தொல்லைகள் கொடுத்தார்கள். அப்படி நாம் அறிந்த சம்பவம், ஒரு முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபாவிலே தொழுது கொண்டு இருந்தார்கள். இப்ப தொழுகிற பொழுது ரசூல் சஜிதாவிலே இருக்கிற பொழுது அவர்களின் முதுகின் மேல், நம்மளாம் கேள்விப்பட்டிருப்போம், ஒட்டகத்தினுடைய குடலை போட்டார்கள் என்பதாக. இப்ப அசல் அது ஒட்டகத்தின் குடல் அல்ல, புதிதாக பிரசவித்திருந்த ஒரு ஒட்டகத்தின் பிரசவ கழிவு. ஏழு ஒரு காபிர்கள் அங்க உட்கார்ந்து இருக்கிறார்கள். காபிர்களின் தலைவர்கள் ஒரு ஏழு பேர் அங்க உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து தொழுகிறார்கள். அந்த தொழுகையை பார்த்து கொண்டிருந்த அந்த ஏழு பேர், அபூ ஜஹல் இஸ்லாத்தின் மிகப்பெரிய எதிரி, அதில் ஒருவர் அபூ ஜஹல். அவர் என்ன செய்கிறார், தன் அருகில் அமர்ந்திருந்த அந்த ஏழு பேரை பார்த்து, நம்மள யாரு போய் புதுசா ஒரு ஒட்டகம் பிரசவம் செஞ்சிருக்குது, அந்த பிரசவ கழிவை எடுத்துட்டு வர்றீங்க என்பதாக கேட்கிறார்கள். ஒரு துர்பாக்கியசாலி அந்த பிரசவ கழிவை எடுத்து வருகிறான். ஏழு பேர் சேர்ந்து ரசூல் சஜிதாவிலே இருக்கிற பொழுது முதுகிலே போட்டு விட்டார்கள். இதையெல்லாம் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அங்கிருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அங்கதான் இருக்கிறாங்க, பார்க்கிறார்கள். பொதுவாக அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் உடல் சூழ்நிலையை பார்க்கிற பொழுது உடல் நலம் குன்றியவர்கள், மிகவும் மெலிந்தவர்கள், தங்களால் எடுக்க முடியாது என்கிற போது நின்று பார்த்து அதிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். செய்தி ரசூலின் குடும்பத்திற்கு போகிறது. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ஓடி வருகிறார்கள். ரசூலின் செல்ல மகள் ஓடி வந்து கூட இருக்கிற பெண்மணிகள்லாம் சேர்ந்து ரசூலின் முதுகில் இருக்கிற அந்த ஒட்டக பிரசக கழிவை தூக்கி கீழே போடுகிறார்கள். ரசூல் உடனே அந்த பொசிஷனில் இருந்து, அந்த சூழ்நிலையில் இருந்து தன்னை காப்பாற்றியதற்கு பின்னால் மயக்கம் முற்று கீழே விழுகிறார்கள். மயங்கிய நிலையில் இருக்கிறார்கள். இதை பார்த்த அந்த ஏழு காபிர்கள், அபூ ஜஹல் கூட ஒரு ஆறு பேர், மொத்த ஏழு பேர் பார்த்து ஒருவர் மற்றொருவரின் மீது சாய்ந்து சாய்ந்து சிரிக்கிறார்கள். பொதுவாக நம்ம ரொம்ப கைப்பேத்தாகி சிரிச்சோம்னு சொன்னா நம்முடைய சகோதரர்களுக்கு மத்தியில், நம்முடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு மத்தியில பேசிட்டு இருக்கும் பொழுது ஒரு நகைச்சுவையான தருணம் என்கிற பொழுது விழுந்து விழுந்து சிரிப்போம் அல்லவா? அதை போன்று அந்த ஏழு பேரும் விழுந்து விழுந்து சிரிக்கிறார்கள். அந்த விழுந்து விழுந்து சிரிந்ததை பார்த்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே ஒரு துஆவை செய்தார்கள், ஒரே ஒரு பிரார்த்தனையை செய்து விட்டார்கள். அல்லாஹும்ம அலைக பிஸனாதீதில் குரைஷ், இந்த குறைஷிகளின் தலைவர்கள் விஷயத்தில் அல்லாஹ் நீ பொறுப்பெடுத்துக்கோ. என குர்ஆனிலே இப்படி ஒரு வசனம் வருகிறது. சில நாட்களுக்கு முன்னால், சரியாக தெரியவில்லை, ஒரு பனிரெண்டு பதிமூன்றாவது தராவி என்று நினைக்கிறேன். ஃபஸ்ட் பிமா யுமரு வஅரில் அனில் முஷ்ரிகீன் இன்னா கஃபைனாக்கல் முஸ்தஹஸீன் என்கிற அந்த வசனம் தராவீகிலே கூட ஓதப்பட்டது. இதனுடைய விஷயம், இந்த ஆயத்தினுடைய விளக்கம் என்னவென்றால், காபீர்களிலிருந்து முஷ்ரிக்கீன்களிலிருந்து தொல்லை கொடுப்பவர்கள் விஷயத்திலே நீங்கள் அல்லாஹ்வின் பக்கம் பொறுப்பை சாற்றி விடுங்கள், நான் அவங்கள பார்த்துக்கிறேன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான். இதன் அடிப்படையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துஆவை செய்து விட்டார்கள். அந்த ஏழு பேரு தான் இஸ்லாத்தின் முதல் முதலாக நடந்த அந்த பத்ருடைய போரிலே கேவலமான முறையிலே துடிதுடித்து இறந்து போனார்கள். இதை நான் பார்த்தேன் என்று அவர்களுக்கு ஏன் இப்படி ஒரு சூழல் அமைந்தது என்பதை குறித்தும், எப்படி அவர்கள் மரணித்தார்கள் என்பதை குறித்தும் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹதீஸிலே அறிவிப்பு செய்திருப்பார்கள். இப்ப நாம் இங்கு சிந்திக்க வேண்டிய விஷயம், ரசூலை பரிகாசம் செய்த, கேவலப்படுத்திய, அவர்களை கிண்டல் செய்து பேசிய, கலாய்த்து கொண்டிருந்த ஒரு கூட்டத்தை அல்லாஹ் எப்படி அழைத்திருக்கிறான், எப்படி அழித்திருக்கிறான் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே போலதான் அபு லஹப் என்கிற அந்த நபரனுடைய மகன் உதைபா என்று சொல்லுவார்கள். ஒரு முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முக- முகத்திலேயே, ரசூலின் முகத்திலேயே உமிழ்ந்து விட்டார், எச்சி துப்பிட்டாரு. ரசூலின் முகத்திலேயே இது நடந்து விட்டது. ஒன்றும் செய்யவில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துஆவை செய்தார்கள். அல்லாஹும்ம சல்லித் அலைஹி கல்பம் மினல் கிலா, நாயிலே ஒரு பெரிய நாயை கொண்டு இவங்களை போற்றுன்னு ரசூலுல்லாஹ் ஒரு துஆ செஞ்சுட்டாங்க. இப்ப இந்த சம்பவம் இப்படி செய்து விட்டார், இவரை அல்லாஹ் எப்படி தண்டித்தான் என்கிற அந்த வரலாற்று நிகழ்வை குறித்து தேடி பார்க்கிற பொழுது, பின்னொரு காலத்திலே ஷாம் தேசத்திற்கு இந்த உதைபா வணிக ஒரு வியாபார விஷயமாக செல்கிறார். உடனே உதைபானுடைய தந்தை அபூ லஹபு சொல்கிறாரு, ரசூலுல்லாவே துவா செஞ்சிருக்கிறாங்க, முகம்மது துவா செஞ்சிருக்கிறாங்க, கன்ஃபார்ம் உனக்கு ஏதாவது ஆகும், நான் உனக்கு பாதுகாப்பா நானும் வர்றேன்னு சொல்றாரு. வேணான்னு சொல்லிடுறாரு. ஒரு நாற்பது கூட பயணம் செய்யக்கூடிய நபர்களை வியாபாரத்திற்கு போகின்ற பொழுது நாற்பது பேர் கூட துணைக்கு போகிறார்கள். ஷாமுக்கு சென்று விட்டார்கள். வியாபாரத்தை முடித்து விட்டு இரவு தூங்குகிற பொழுது வியாபார பொருட்களை எல்லாம் அடுக்கி வச்சு சுத்தி ஒரு பாதுகாப்பு வளையம் மாதிரி ஏற்படுத்தி நடுவுல உத்தைபா தூங்கிட்டு இருக்காரு. சுத்தி நாற்பது பேரும் பாதுகாப்புக்கு இருக்கிறார்கள். நடுநிசி நேரம். இதில் குறிப்பாக அங்கிருந்த ஒரு தேவாலயத்திலே ஒரு சர்ச்சில் போய் தூங்கி இருக்கிறாங்க, அவங்க பாதுகாப்பு கிடைக்கும். இப்ப அந்த நேரத்திலே நடுநிசி நேரம் நாற்பது பேரும் தூங்கி விட்டார்கள். அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. என்ன நடந்துச்சுன்னு சொன்னா, ஒரு நடுநிசி நேரத்துல ஒரு பெரிய சிங்கம் வருகிறது. சிங்கம் வந்து அப்படியே அங்க இருக்கிற நாற்பது பேருமே மோந்து மோந்து பாக்குது. ஆனா சிங்கத்துக்கு கொடுக்கப்பட்ட கட்டளை அவங்க அல்ல, இந்த நாற்பது பேரையும் தாண்டி அங்க இருக்கிற அந்த வியாபார பொருட்களையும் தாண்டி நடுவிலே தூங்கி கொண்டிருக்கிற உத்தைபாவை மோந்து பார்க்குது. இவரை தான் கொல்ல வேண்டும் என்று வரலாறுகளிலே பார்க்கிறோம். அவனின் முகத்திலேயே சிங்கம் அடித்துக் கொள்கிறது. ஒரு சிங்கம் ஒரு விஷயத்தை அடிச்சு கொள்ளுதுன்னு சொன்னா சாப்பிடும் போது ஒரு கழுத்தை பிடிச்சோ அல்லது எதையாவது பிடிச்சோ அப்படி இழுத்துட்டு போகும் வாயில. நம் வரலாறுகளிலே அந்த சம்பவத்திலே பார்க்கிறோம், அந்த உத்தைபாவை முகத்திலே அடித்து கொன்றுவிட்டு அவனின் முகத்தை அப்படியே கவ்வி தரதரவென்று இழுத்து போகின்றது என்பதாக வரலாறுகளை நாம் கிதாபுகளிலே பார்க்கிறோம். நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம், ரசூலுடைய விஷயத்தில் கேவலமாக நடந்து கொண்டால், ரசூலுடைய விஷயத்தில் பரிகாசமாக இருந்தால், ரசூலுடைய விஷயத்தில் கேலி கிண்டலாக நாம் இருந்தா இருந்தோம் என்று சொன்னால் நாம் சிந்திக்க வேண்டும். ஒரே ஒரு ஆயத்தை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஃபாரில் அனில் முஷ்ரிகீன் இன்னா கஃபைனாக்கல் முஸ்தஹஸீன் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். இப்ப ரசூல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், நாயகம் சம்பந்தப்பட்ட தொடர்பான விஷயங்களில் நாம் அசால்ட்டாக இருந்தோம்னு சொன்னா அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நமக்கு தண்டனை வந்துவிடும். அது சின்ன சின்ன சுன்னத்தாக இருந்தாலும் சரி, சலவாத்து ஓதுவது போன்ற ரசூல் பிரியம் சம்பந்தப்பட்டு நாயகத்தின் சுன்னத்து சம்பந்தப்பட்டு எதுவாக இருந்தாலும் அதனுடைய விஷயத்திலே நாம் மிகவும் பேணிக்கையாக இருக்க வேண்டும். கேவலமாகவோ பொடுபோக்காகவோ நாம் இருந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தண்டனை இறங்கிவிடும். இதைதான் வரலாறுகளில் நாம் பார்க்க முடிகிறது. எனவே வாழ்கிற வாழ்க்கையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சரியான முறையிலே சுன்னத்தான வாழ்க்கையை பின்பற்றி பேணி வாழக்கூடிய நசீபை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கு தந்த புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.